போயிடலாம் போகணும்.
சாப்பாடு தண்ணி பிஸ்கெட்டு பொருட்கள் எல்லாம் வேணும்னா குரல் கொடுங்கம்மா.
ஸ்ட்ரைட்ல போங்க ஸ்ட்ரைட்ல போங்க அஜய்.
சாப்பாடு தண்ணி பிஸ்கெட்டு.
சுமனே அங்க போய் சதீஷ் சாமான் எல்லாம் கொடுக்கலாம்.
சாமி என் சைடு போகுது.
அண்ணா அவங்களாம் வாங்க மாட்டாங்கண்ணா
இங்க இருடா இங்க இருடா. சாப்பாடு தண்ணி பிஸ்கெட் எல்லாரும் வேணும்னா கொஞ்சம் குரல் கொடுங்கம்மா.
போகணும்னா போகலாண்ணே
போலாம், அங்க போ.
அங்க அங்க.
கூப்பிடுறாங்க.
இதோ வரேன் வரேன் இருங்க.
ஆ வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
போட்டு ரிவர்ஸ்.
வரோம் வரோம் வரோம்.
பார்த்து பார்த்து பார்த்து.
போட்டை ஸ்ட்ரைட் அடிங்கப்பா ஃப்ரண்ட் அடிக்க போதான்.
போட்டுக்காரன் வெளியே நிக்கிறானா சிக்கன் தான்.
இல்ல இல்ல கேமராலாம் இப்பெல்லாம் ஆஃப்ல தான் இருக்கும்.
டைட்டாக கொடுப்பான் இப்போ வெளியே போனா.
அம்மா, வீடியோ எடுக்கணும் வீடியோ சார் சாப்பாடு தண்ணி பிரெட் பாக்கெட் பிஸ்கெட் வந்திருக்கு சார். அத்தியாவசிய தேவை இருக்கவங்க வாங்கிக்கங்க சார். குரல் மட்டும் கொடுங்க.
சாப்பாடு சாப்பாடு தண்ணி பிஸ்கெட்டு அத்தியாவசிய பொருட்கள் வேணா வாங்கிக்கோங்கம்மா
சார் சொல்லுங்க என்ன சார் வேணும்?
இந்த ஜெல்லோட போட்டு வச்சிருந்தா எப்படி தர முடியும்?
கண்டிப்பா சார். பையன் எதுவும் இருக்கா சார் இங்க சைட்ல ஆ.
சாப்பாடு
அண்ணா நீங்க தான் தள்ளணும். முரளிண்ணா அப்படியே தள்ளுங்க.
சாப்பாடு வேணாமா?
சார்
ஆ ஏ இடிக்க போகுது இதுல
ஓகே சார். ஆ
ஆள் வராங்களா சார்? ஆள் வராங்களா இங்க
வந்து
சரி
ஓகே சார்.
பிஸ்கெட் போட்டியானா
ஏய் பார்த்து தலை கொஞ்சம் சேஃப் தலை.
பிஸ்கெட் பிஸ்கெட் போடு.
பிரெட் ஒன்று போட்டுடு.
போட்டாச்சுல்ல?
ஜி ஜி அங்க பாருங்க முனையில மட்டும் இடிக்க போகுது.
என்னென்ன போட்டிருக்கீங்க அதுல?
பிஸ்கெட் பிரெட்
போட்டாச்சுல?
ஏங்க இடிச்சிருச்சுன்னா அந்த வேலையாது.
யாரோ இங்க விசில் வச்சாங்க.
சாப்பாடு தண்ணி பிஸ்கெட்டு பிரெட்டு.
இங்க யாரோ விசில் வச்சாங்க
அங்க
இங்க யாரோ விசில் வச்சாங்க
கத்துனாங்க
யாரோ இது போட்டு வச்சிருக்காங்க.
ஆ அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க.
அதோ விசில் சவுண்ட் வந்து பாருங்க
ஆ அதே.
குரல் கொடுங்க தெளிவா.
இருட்டா இருக்கிறதுனால தெரியல சார் எந்த இடத்துல இருக்கீங்க குரல் மட்டும் கொடுங்க சார். நேரா ஆ, வந்துடலாம் சார் சார் சாப்பாடு தண்ணி பிரெட் பாக்கெட் பிஸ்கெட் இருக்கு சார். யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கங்க.
ஏய், என்னடா பண்றீங்க?
வீடு சரியான ஐட்டம். ஆமா இந்த வீடு சரியான ஐட்டம். ஆனா இப்படி வந்துருங்க இப்படி தள்ளிட்டு வந்துருங்க சென்டரா போயிடலாம். அந்த சைடு பள்ளம் சார் சார்
சும்மா குழந்தைங்க இருக்காங்களா?
ஆ பாத்துலாண்ணே
நாங்க வந்து யாரோ ஒருத்தவங்க
செந்திலண்ணா எங்க செந்திலண்ணா குரலே கேட்கல
அவர் வரவே இல்லை அங்கே இருக்கிறாரு.
அங்கேயே இருங்க அங்கேயே இருங்க
அண்ணா நீங்கள் அங்கேயே இருங்கண்ணா நாங்களே வருவோம்.
இதோ இங்க என்னண்ணா வேணும்?
சார் இருங்க நாங்களே வரோம் அங்கேயே இருங்க சேஃபா இருங்க சார் சொல்லுங்க சார் என்ன சார் வேணும்?